சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 4 கிரக பயிற்சி என்ன தரப்போகிறது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சிம்மராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. ராசிநாதன் ஆட்சி யாரு? சூரியனுங்க. சூரியன் ஆட்சி. சூரியனோட யார் ஆட்சி? யார் சேர்ந்திருக்கா? புதன். யார்? 2 குடைவன். 2னா யார்? பணத்திற்கு அதிபதி. பணம் மற்றும் லாபத்திற்கு 2 11 குடைவன் ஆட்சி பெற்று 2ஆம் வீட்டில் இருக்கான். 2ஆம் வீட்டிலே சூரிய பகவான் ஆட்சி பெற்று புதனோடு சேர்ந்திருக்கிறார். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தரப்போகிறார். சுக்கிர பகவான் 12ல சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கிரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருணை. 3 10 கூடிய சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது இந்த 12ஆம் வீட்டை மிகச் சிறப்புடன் அவர் வந்து பார்த்துக்கிறார். 12ஆம் வீடுன்னா என்னங்க? இல்வாழ்க்கை இல்லறம். அந்த இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன ஆகும்? இல்வாழ்க்கை இல்லறமும் நல்லா இருக்கும். இல்வாழ்க்கை இல்லறமும் நல்லா இருக்கும். ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. காரணம் என்னவென்றால் 12ஆம் இடம் என்பது இல்வாழ்க்கை இல்லறம். அந்த இடத்துல சுக்கிர பகவான் வரும்பொழுது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்படுகிறது. ரெண்டாவது விஷயம் என்ன? இந்த சனி வக்கரம் உங்களுக்கு என்ன பலன்களை தரும்? செவ்வாய் 2ஆம் இடத்துல இருப்பது என்ன பலன்களை தரும்? நல்லா சொல்ல பாருங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. சனி வக்கரம், சனி யார் உங்களுக்கு? அஷ்டம சனியா? அஷ்டம சனி உங்களுக்கு என்ன பண்ணும்? அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தரும். இது உலகத்துல எல்லாருக்கும் தெரியும். இது உலகத்துல எல்லாருக்கும். அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தரும். அப்போ இந்த அஷ்டம சனி வக்கரம் பெற்றா என்ன ஆகும்? நான் ஏற்கனவே சொன்னேன், 8 குடையன் வக்கரம் பெற்றா எவன் வறுமையை தந்தானோ அந்த வறுமை சரியாகிவிடும். 6 குடையன் வக்கரம் பெறுகிறான், அதே நேரத்தில் 7 குடையவனும் 8இல் மறைந்து வக்கரம் பெறுகிறான். அப்போ மனைவியோட புது சந்தோஷம் என்பது ஏற்படும், மனைவியோட புது மகிழ்ச்சி என்பது ஏற்படும், பிரிந்து போன காதல் எல்லாம் சேரும். 7ஆம் இடம் என்பது ஃபாரின் யோகம். சார் என்ன கம்பெனியில் இந்த மேனேஜர் வேலைன்னு கூட்டம் தான் சார், இங்கே வந்து பார்த்தா ஒட்டகமை கூட்டானுங்க சார், இப்போ துபாய் பாலைவனத்துல நின்று பேசிட்டு இருக்கேன் சார், சவுதி அரேபியாவில் வேலைன்னு சொன்னாங்க சார், எங்கேயோ கொண்டு போய் போட்டிருக்காங்க சார். சில பேர்லாம் பாவமாக இருக்கும். இப்போ பெரும்பாலும் அதெல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. இருந்தாலும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, பாஸ்போர்ட்லாம் சரண்டர் பண்ணிட்டு லோயர் லெவலில் லேபராக இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப பாவம், எக்கு தப்பாக போய் ஏதாவது இந்த கண்ட்ரின்னு கிடையாது, ஏதாவது ஒரு கண்ட்ரியில் போய் மாட்டிக்கிறாங்க. இலங்கையிலேருந்து ஆஸ்திரேலியா போகிறவங்க பெரும்பாலும் பாருங்க அகதிகளாக இருப்பாங்க. அதெல்லாம் மாட்டிக்கிறதெல்லாம் அப்படிதான். அதுக்கு என்ன காரணம்? பாஸ்போர்ட் இல்லாமல் இது விசா இல்லாமல் வந்துட்டீங்க என்று சொல்லிலாம் பிடிப்பாங்க. இது போன்ற பிரச்சனை. ஏஜென்ட் சார் நம்பி வந்தேன் சார், ஏமாத்திட்டு ஓடி போயிட்டேன் சார். இந்த உலகம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது, நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க? இன்னும் அரசு பணிக்கு பணம் தர்ற வேலைலாம் இங்கே சுத்திக்கிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் தப்பு. நமக்கு என்ன ஒரு பொறுப்பு இருக்கிறது? நமக்கு மிக அற்புதமான பலன்கள்லாம் ஏற்பட போகுது. தகுதி சுற்றி எழுதுனா ஆஸ்திரேலியா கூப்பிட போறான்.